இன்றைய முதல் செய்தியாக thiruvalluvar தினத்தையொட்டி தமிழக ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து ஒரு பதிவு, ட்விட்டர் பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அவர் எதை பேசினாலுமே அது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாகவும் ஒரு விவாதத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து அவர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இந்த thiruvalluvar பதிவும் ஒரு பேசுபொருளாக தான் ஆயிருக்கு. அதாவது thiruvalluvar அந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆன்மீக பூமியில் நமது தமிழ்நாட்டில் பிறந்த பெரும் புலவரும் சிறந்த தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து காவி உடை அணிந்திருக்கக்கூடிய விபூதியெல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வந்து ட்விட்டர் பதிவாக அவங்க வந்து பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த அந்த திராவிட ஸ்டாக்குகள், திராவிட மாடல் அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு வயிற்று எரிச்சலாக வந்து இருந்திருக்கு. இது குறித்து தமிழக முதல்வர் mkstalin அவர்களே இதற்கு வந்து பதில் தெரிவிக்குமாறு ஒரு பதிவை ஒன்று வந்து போட்டிருக்காங்க. அதாவது வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவர் எதிர்கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த 2 நாட்களாக ShreeTV நேயர்கள் மற்றும் எல்லா ஹிந்துக்களும் இந்த தைப்பொங்கல் கொண்டாடி இருப்போம். இந்த தைப்பொங்கல் திருநாள் என்பதே நாடு முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் மகர சங்கராந்தி என்றும் சங்கராந்தி என்றும் அழைக்கப்படக்கூடிய அதே விழா, அதாவது சூரியன் மகர ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய, வெயில் அதிகமாகக்கூடிய ஒரு காலநிலை மாற்றத்தை, மூன்றாவது போகத்தை கொண்டாடக்கூடிய நாடு தழுவிய ஒரு பெரிய விழா, முப்போகம் விளையும் என்று சொல்வார்கள்.
ஆமாம்,
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க என்று சொன்னால், தனி தமிழ்நாடு, எங்கேயுமே வந்து கொண்டாடப்படாத ஒரு தனித்தன்மையான ஒரு விழா பொங்கல் விழாவை இங்கே மட்டும் கொண்டாடப்படுகிறது என்று சொல்லி இந்த தேசிய நீரோட்டத்திலிருந்து தமிழ்நாட்டை தனி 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 என்று தனியாக பிரிப்பதற்காக கால்டுவெல் போட்ட விதையிலிருந்து தொடர்ந்து முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. கால்டுவெல்லின் வாரிசுகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல வேலைகளை இது ஒன்று. இப்போ நீங்கள் சொன்னது, நீங்கள் வந்து கவர்னரை பற்றி சொன்னீங்க. கவர்னர் இந்த மாதிரி ட்வீட் போட்ட உடனே எல்லாம் அப்படியே ப்ரெஷர், பிபி எகிரி, முதலமைச்சர்னு ஆரம்பிச்சு எல்லாம் அப்படியே குதியோ குதி என்று குதி, நேற்றும் ஃபுல்லாக அப்படியே குதி தான்.
ஆமாம்,
வயிற்றெரிச்சல், வயிற்றுக்கு ஏதாவது பர்னால் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், டியூப்பில் முழுங்குற மாதிரி அவ்வளோ வயிற்றெரிச்சல் எல்லாருக்கும். இந்த ஜல்லிக்கட்டில் வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
ஆமாம், மதுரை அலங்காநல்லூர்.
அதில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் வரக்கூடிய இந்த கோயில் காளையை யார் அடக்குகிறார்களோ அவர்கள் தான் பெரிய வீரன் தமிழ்நாட்டிலேயே. ஆனால் அடக்க முடியாது, யாராலும் அடக்க முடியாது.
அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போல இப்ப இங்க ஒரு காளை இருக்கிறது, அதுக்கு பேர் அடங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு கூட பேர் வைக்கலாம். அடங்கவே அடங்காது, யாராலும் அது பிடிக்கவே முடியாது, எல்லாம் பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட பெயருக்கு பொருத்தமானவர் யாருன்னா நம்முடைய மேதகு ஆளுநர் கவர்னர். அவர் என்ன சொன்னாலும் பதறாங்க. இப்போ அவர் சொன்னதுக்கு வருவோம். நம்முடைய முதலமைச்சர் எதிர்வினையாற்றிருக்க என்ன சொல்லியிருக்காருன்னா, கரைப்படுத்தி இருக்கிறார்கள் வள்ளுவரை. இப்போ வந்து உங்க சட்டையில கரைன்னு எதை சொல்லுவீங்க? கருப்பு கலர்ல ஒரு மை, ஏதாவது கருப்பு கலர்ல இருக்கிறது தான் கரைன்னு சொல்லுவாங்க பொதுவாக, அதான பழக்கம் இல்லையா?
ஆமாம்,
ஆனால் காவிக்கு என்ன சொல்லுவோம்? புனிதம் என்று சொல்லுவோம். அப்ப காவிப்படுத்துவது என்பது புனிதப்படுத்துவது, கரைப்படுத்துவது. நீங்க கருப்பு கலர் அடிச்சாதான் கரை. இதற்கு முன்பு பல முறை திருமாவளவன் அவர்கள் பொதுக்கூட்ட மேடையில் பேசியிருக்கிறார், பேப்பர்ல வந்திருக்கிறது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவரின் பூணூலை அகற்றிய பெருமை அகற்றிய அந்த சாதனை படைத்தவர் கருணாநிதி என்று பேசியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரிஜினலா திருவள்ளுவருக்கு பூணூல் இருந்துச்சு, அதை கட் பண்ணதுதான் கருணாநிதினு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்கார். அப்ப உண்மையான திருவள்ளுவரை மாற்றியது யார்? அதுதானே பேசணும். ஆக புனிதப்படுத்தி இருக்கிறது காவி, நீங்க தான் வந்து அவருடைய அடையாளத்தை மாற்றி இருக்கிறீர்கள். இப்ப thiruvalluvar சிலை இருக்கு, ஒரு சிலை வடிக்கணும். ஏற்கனவே திருவள்ளுவருக்கு ஒரு கோயில் இருக்கு, பல நூறு ஆண்டுகளாக அந்த கோயில் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோயிலில் thiruvalluvar எப்படி இருக்கான்னு போய் பார்த்து அது மாதிரி தான் நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு அப்படி ஒத்த காலில் அப்படி நின்று அப்படி ஒரு காலை மடைஞ்சு நின்றுண்டு இடுப்பை வளைச்சிட்டு ஒரு thiruvalluvar சிலை கன்னியாகுமரியில் வச்சிருக்கார். அப்ப திருவள்ளுவரை மாற்றியது நீங்கள். திருவள்ளுவரை ஆச்சாரியர் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பெரிய உபதேசத்தை ஞானத்தை அளிக்கக்கூடிய ஒரு மகான், அவர் தான் ஆச்சாரியர் என்று சொல்வார்கள். ஆச்சாரியர் என்று சொல்லக்கூடிய யாருமே உட்கார்ந்த நிலையில் தான் இருக்கணும். நீங்க வேணா பாருங்க, சங்கராச்சாரியார், மத்வாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், இவர்கள்லாம் ஆச்சாரியார்கள், ஒரு பெரிய தத்துவத்தை உபதேசித்தவர்கள். அங்க யாரும் நின்று நீங்க பார்த்துருக்கீங்களா? சிலையை பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
எந்த ஆச்சாரியரும் நின்ற நிலையில் இருக்கக்கூடாது என்பது சில்ப சாஸ்திரம் சொல்கிறது. அந்த சில்ப சாஸ்திரத்துக்கு விரோதமாக நின்ற நிலையில் ஆச்சாரிய நிலையில் இருக்கக்கூடிய வள்ளுவரை அவமானப்படுத்தியது திமுக. வள்ளுவர் கோயிலில் என்ன மாதிரி இருக்கார் வள்ளுவர், அதை மாற்றியது திமுக. ஆகவே வள்ளுவரை மீட்கக்கூடிய ஒரு வேலையை கவனம் செஞ்சிருக்கார். இப்ப நம்ம ராமஜன் பூமி சொல்கிறோம் இல்லையா, ராமர் ஆலயம் மீட்புக்கான ஒரு பெரிய போராட்டம், அந்த வெற்றி கிடைக்கப் போகிறது. அதே போல வள்ளுவர் மீட்பு தான் அது. இப்போ இவங்களாம் சொல்றாங்க, ஜோசப் கான்ஸ்டைன் பெஸ்கின்னு ஒரு ஆள், அவர் வந்து என்ன பண்ணாருன்னா காவி உடை தரித்தார். உடனே எல்லா தமிழ்நாட்டில் இங்கே உள்ள திமுக திராவிட கழகங்கள்லாம் வாங்க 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 வாங்க, அவருக்கு வரவேற்பு, பாராட்டு. காவி உடை தரித்த பிறகு பேரையும் மாத்திட்டார் அவர். என்ன ஜோசப் பெஸ்கினா எங்க பருப்பு வேகாது, மதம் மாத்த தான் வந்தார். என்ன பேர் மாத்தினார்? வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தன் மதமாற்றத்துக்காக ஜோசப் பெஸ்கி என்ற பெயரை மறைத்து காவி உடை போட்டு ஏமாத்தலாம், ஓகே, எஸ் பாப்பா. இதே போல ஜியு போப் என்று ஒருத்தர், அவர் காவி உடை போட்டுக்கலாம், தன்னுடைய பேர் வந்து போப் ஐயர்னு மாத்திட்டார். எதுக்காக மாத்துறாரு? திருக்குறள் மீது உள்ள காதலால் அல்ல, திருக்குறளை வைத்து எப்படி மதம் மாத்துறது. அப்போ போப்பையருக்கு காவி உடை ஓகே. அது போட்டோம். இவங்கெல்லாம் வந்து எல்லாம் கிறிஸ்துவ மத பிரச்சாரம் தான் வந்தாங்க இல்லையா? அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு காவி உடைய போட்டு காவி ஏசப்பான்னு மாத்துறாங்க, அதுவும் ஓகே. அந்த கன்னியாஸ்திரிகள் எல்லாம் வெள்ளை உடையில் இருப்பாங்க, அவங்களாம் மதம் மாற்ற முடியல, யாரோ தனியா நினைக்கிறாங்க மக்கள்ல, காவி போட்டால் மக்கள் பக்கத்துல வர முடியும். அப்ப அவங்களாம் காவி உடை. இப்ப எல்லாம் பாருங்க, அந்த கன்னியாஸ்திரிகள் எல்லாமே வந்து நன்ஸ் எல்லாம் காவி ட்ரெஸ் தான், அது ஓகே ஓகே ஓகே, தமிழகம் வரவேற்கும். ஏன் இந்த நாட்டில் ஆண்டாண்டு காலமாக ஒரு நாயன்மாரில் ஒருத்தராக கொண்டாடப்படக்கூடிய thiruvalluvar காவியோட நோ பாப்பா, not okay. இதுதான் இந்த திராவிடத்தோட நிலைப்பாடு, தெரிஞ்சுக்கணும். அப்ப இவர்கள் மதமாற்றத்துக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் ஓகே, உண்மையான திருவள்ளுவரை அடையாளம் காட்டினால் not okay. இதுதான் திராவிட சித்தாந்தம், தெளிவா தெரிஞ்சுக்கணும். thiruvalluvar வந்து ஒரு ஹிந்து தான் என்பதற்காக பல பெரிய விவாதங்கள் நேற்று முழுக்க நடந்தது. ஏகப்பட்ட நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வீடியோ பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் மணிக்கணக்கில் வரும். thiruvalluvar ஹிந்து தான் என்பதை நிறுவுவதற்காக பல பேர் பெரிய பெரிய தமிழறிஞர்கள்லாம் பேசியிருக்காங்க. சுருக்கமாக நான் ஒரு சில பாயிண்ட் மட்டும் இந்த சமயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். பாருங்க, 610வது திருக்குறள்ல வாமன அவதாரத்தை பற்றி thiruvalluvar பேசியிருக்கிறார். 269வது திருக்குறள்ல மார்க்கண்டேயன் யமன், யமனையே வென்றவன் மார்க்கண்டேயன் என்று படிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
அதை பற்றி அந்த குறிப்பு 269வது திருக்குறளே வருகிறது. இதெல்லாம் வந்து தமிழருக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. சிவன் வந்து நஞ்சை உண்டார். திருப்பாற்கடலை கடையும் போது நஞ்சு வந்து நஞ்சை உண்டு, அந்த நச்சை வந்து உலகத்தை வந்து அழிக்கக்கூடிய நிலை வந்த உடனே சிவன் அந்த நஞ்சை உண்டுகிறார்.
ஆமாம்.
அப்போ வந்து பயந்து போய் பார்வதி வந்து கழுத்தை வந்து பிடிக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த நஞ்சு நிற்கிறது. அதனால் அவருக்கு பேர் நீலகண்டன். அந்த நீல நிறத்தில் இங்கே மட்டும் இருக்கும். இதை பற்றிய குறிப்பு 580வது திருக்குறளே வருகிறது. நம்முடைய வேத புராணங்களை பற்றி ஏராளமான குறிப்புகள். இந்திரனுக்கு சாபம் கிடைக்கிறது, உடல் முழுக்க கண்களாக மாறுகிறது. அந்த செய்தி 25வது திருக்குறளே வருகிறது.
கருடனுக்கு இதே போல சாபம் வந்து ஒரு மலைப்பாம்பாக மேலோகத்தின் கீழே விழுவதாக ஒரு கதை இருக்கிறது, புராண கதை. அதை பற்றி குறிப்பு 899வது திருக்குறளே வருகிறது. பாண்டவர்கள் மகாபாரதத்தை பற்றி படிக்கிறோம். அஞ்ஞாதவாசமாக தங்களுடைய இருப்பிடத்தை இருக்கக்கூடிய மறைத்து கொண்டு வாழ்கிறார்கள் ஓராண்டு. அப்படிப்பட்ட அஞ்ஞாதவாசத்தை பற்றி 9335 935 அந்த திருக்குறளை பற்றி குறிப்பிடுகிறது. இதே போல தன்னுடைய எலும்பை கொடுத்து தேவர்களை காப்பதாக ததீசி என்ற முனிகன் வருகிறான். அவனுடைய முதுகெலும்பை கொடுத்தா பிரம்மாஸ்திரம் என்கிற அஸ்திரத்தை செய்கிறார்கள். அந்த முதுகு இவனுக்கு கொடுக்கிறார்கள், இந்திரனுக்கு அந்த அஜிரத்தை கொடுக்கிறார்கள் அந்த எலும்பை வைத்து. அதை பற்றி குறிப்பு 72வது திருக்குறளே வருகிறது. இதெல்லாம் வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய தமிழ் ஆராய்ச்சியாளர் கூடிய திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிற அருணை வடிவேலு முதலியார் குறிப்பிட்டிருக்கிறார். இல்லை ஒரு சாம்பிள் இன்னும் நிறையா இருக்கு பாருங்க.
ம்.
மகாவிஷ்ணுவை பற்றி சொல்லும்போது அவருடைய 1000 நாமங்கள் என்று சொல்வோம். அந்த 1000 நாமங்கள் என்னன்னா அவருடைய ஒவ்வொரு பண்புகளை வைத்து அந்த நாமங்கள் பெயர் இருக்கும். இப்படிப்பட்ட பண்பை உடைய மகாவிஷ்ணுவை துதிக்கிறேன், விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்வார்கள். பீஷ்மர் தன்னுடைய மரணப்படுக்கையில் இருக்கும்போது அதை உபதேசிக்கிறார். பஞ்சபாண்டவர்கள் எல்லாருமே கேட்கிறாங்க. அது அந்த ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு பொருள் இருக்கும். அப்படிப்பட்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான அந்த 1000 பெயர்கள், அந்த 1000 பெயர்களுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய திருவள்ளுவர்ல வரக்கூடிய இறைவனுடைய பெயர்கள் என்னென்ன, இப்படி ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு. புத்தகமே இருக்கிறது. நான் சாம்பிளா ஒரு 3 நாள் சொல்றேன், எல்லாம் சொன்னா நேரம் பத்தாது. பாருங்க, சர்வஜன் இப்படி ஒரு வார்த்தை விஷ்ணு சகஸ்ரநாமம் வருகிறது. அதற்கு அருமையான தமிழ் வார்த்தை போட்டிருக்கார் வள்ளுவர், வாளறிவன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, தமிழ் படுத்திருக்கிறார். ஹிருஷிகேசன் 5 புலன்களை வென்றவன், அதுதான் அதுக்கு அர்த்தம்.
ரிஷிகேஷன்.
அதுக்கு ஐந்தவித்தான், அதுக்கு ஈக்குவலண்டான வார்த்தை அப்படியே. அதுலக, இப்படி ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை. துல்லியான ஈக்குவல்னு அர்த்தம், ரெண்டே துல்லியமாக அளப்பது என்ற அர்த்தம்.
ஆமாம்,
அதுலகன ஈக்குவல் இல்லாதது, அதுக்கு சமமாக எதுவுமே சொல்ல முடியாது.
இன்எக்வலண்ட்.
அதுக்கு அழகான வார்த்தை சொல்றாரு, தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால். தனக்கு ஓமை இல்லாதான், அதான் அதுலக. இப்படி சொல்லிக்கொண்டே போற. திரிவிக்ரம தன்னுடைய அடியால் 3 உலகத்தையும் அளந்தான். அதற்கு திரிவிக்ரம என்கின்ற விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்குள்ள அந்த பெயருக்கு அடி அளந்தான் வள்ளுவர் சொல்கிறார். பாருங்க எந்த அளவுக்கு பொருந்தி போகிறது பாருங்க. அரவிந்தாக்ஷன், இப்படி விஷ்ணுவுடைய ஒரு பெயர். தாமரை போன்ற அந்த ஆட்சி, மீனாட்சி என்றால் சொல்கிறோம் இல்லையா, மீனை போன்ற கண்ணுடையவள், தாமரை போன்ற கண், அரவிந்தாட்சன், தாமரை கண்ணன். அப்படியே அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவுக்கு என்ன பெயர்களை சொல்கிறோமோ அதே பெயர்களை இங்கு தமிழ் பழுத்தி வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய ஆராய்ச்சி கட்டுரை, ஆராய்ச்சி புத்தகமே இருக்கிறது. இப்படி பல உதாரணம் சொல்ல முடியும். ருத்ரத்துல பாருங்க, ருத்ரத்துல வரக்கூடிய ஒரு ஃபேமஸ் ஒரு வாக்கியம், ஓம் நமோ அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய. அந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. விஸ்வேஸ்வராய வரும், மகாதேவாய திரயம்பகாய வரும், வந்து கொண்டே இருக்கும்.
ம். வந்துட்டே இருக்கும்.
அஸ்து பகவன், பகவான் என்கிற வார்த்தை யாரை குறிப்பிடுகிறது? சிவனை குறித்து சொல்லப்படக்கூடிய வார்த்தையாக ருத்ரத்திலே வருகிறது. இப்ப பகவத்கீதைக்கு போகும், பகவத் அதிலே பகவான் வருகிறது அல்லவா? அதில் பார்த்தா பகவான் உவாச்ச, அர்ஜுன உவாச்ச, பகவான் என்று வரக்கூடிய எல்லா இடங்களிலுமே அது கிருஷ்ணரை குறிப்பிடுகிறது. ஆகவே பகவான் என்ற வார்த்தை கண்ணனையும் ருத்ரனையும் சிவனையும் விஷ்ணுவையும் குறிக்கக்கூடிய வார்த்தையாகத்தான் நமது இலக்கிய அமைப்புகளிலே வந்திருக்கிறது. அதைத்தான் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் சொல்லி இறைவனை வணங்கி ஆரம்பிக்கிறார்.
பகவன் முதற்றே உலகு.
பகவான் என்பது சிவனுக்கும் பொருந்தும், விஷ்ணுவுக்கும் பொருந்தும். இவங்க வந்து எல்லாம் சொல்றாங்க அவர் இல்லை, ஏதோ ஒரு பேரை சொன்னாரு. சுருக்கமா சொன்னோம்னா thiruvalluvar ஏன் இப்படிலாம் thiruvalluvar எழுதியிருக்கிறார், எதற்கு சமமானது, திருக்குறளை ஏன் படிக்கணும்? இப்போ நீங்கள் வந்து ஒரு புக்கை பற்றி புக் ரிவ்யூன்னு போடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி திருக்குறளுக்கு ஒரு புக் ரிவ்யூ இருக்குது. நிறையா பெரிய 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 புலவர்கள்லாம் அந்த புக் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. 4 லைன் 5 லைனில் புக் ரிவ்யூ முடிஞ்சிடும். இதனால திருக்குறள் படிக்கணும்ப்பா அப்படின்னு அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் திருவள்ளுவர் மாலைன்னு பேர். அந்த புக் ரிவ்யூவில் 2 மட்டும் நான் எடுக்கிறேன் பாருங்க. ஒன்று, பாரதம் பாடிய பெருந்தேவனார் என்கிற ஒரு பெரிய புலவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திருக்குறளுக்கு நிகரான இன்னும் நிகரான ஈக்குவலாக ஏதாவது சொல்லணும்னா எதாவது சொல்ல முடியும். அதாவது இப்ப லக்ஷ்மி வந்து அழகான பெண், லக்ஷ்மிக்கு அழகான பெண் என்றால் தாமரை பூ போன்ற இப்படிதான் சொல்லுவாங்க, ஓமை என்று சொல்வார்கள். அப்ப திருக்குறளுக்கு நிகராக இன்னொரு யாராவது சொல்ல முடியும்னா அவர் என்ன சொல்றாருன்னா, பாரதம், ஸ்ரீராம கதை, மனு, பண்டை மறை, பண்டை மறைன பழைய வேதங்கள், நேர்வன மற்ற இல்லை நிகர்.
வேதங்கள்.
திருக்குறளுக்கு நிகராக மற்றொரு நூலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகாபாரதத்தை சொல்ல முடியும், மனுவுடைய மனு ஸ்மிருதியை அவர் சொல்கிறார், மனுஸ்மிருதியை சொல்ல முடியும், பழைய வேதங்களை சொல்ல முடியும். இதை தவிர வேற எந்த புத்தகத்தையும் திருக்குறளுக்கு சமமாக சொல்லவே முடியாது. யார் சொல்லியிருக்காரு? பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஔவையார் எழுதிய ஒரு அதே திருவள்ளுவர் மாலையில் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, தேவர் குறளும் திரு நான் மறை முடிவும் மூவர் தமிழும் திருவாசகமும் ஒரு வாசகம் என்று உணர்.
தேவர் என்று சொன்னால் உடனே நம்ம இந்த ஜாதி சொல்லுவோம். தேவர்களுக்கிடையான thiruvalluvar அவருடைய குறள் எதற்கு சமம்னா 4 மறைகளுடைய முடிவாக இருக்கக்கூடிய கருத்து பொருள் என்னவோ அதற்கு சமமானது. இந்த தேவர் இந்த சைவ சமயத்தை உருவாக்கிய அந்த முப்பெரும் தேவர்கள் என்று சொல்கிறோம் தமிழுக்கு. அப்படிப்பட்ட மூவர் பாடிய அந்த தமிழுக்கு சமமானது திருக்குறள். திருவாசகத்துக்கு சமமான ஒரு வாசகம் என்றால் திருக்குறள். இப்படித்தான் திருக்குறளை சொல்ல முடியும் என்று ஔவையார் பாடுகிறார். அப்ப இது வரைக்கும் சொன்னவங்க எல்லாருமே எப்ப இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, பிஃபோர் கால்டுவெல், கால்டுவெல் வருவதற்கு முன்பு thiruvalluvar ஒரு ஹிந்துவாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். கால்டுவெலுக்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த திராவிட அவருடைய அடிவரடிகள் வந்த பிறகு thiruvalluvar வந்து ஒரு அப்படியே ஒரு சமணர், பௌத்தர், இன்னும் என்னென்னமோ சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம், எல்லா மதத்துக்கும் பொதுவானவர், கிறிஸ்துவர். ஆசையே இருக்கக்கூடாது என்று சொல்லி துறவு போன வேண்டும் என்று சொல்லி இன்பத்தையே ஒடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதுதான் ஜைன மதமும் பௌத்த மதமும்.
பௌத்த மதம்.
ஆனால் இவர் இன்பத்து பால் என்று ஒரு பெரிய அதிகாரத்தை படைத்து அதையும் கொடுத்திருக்கிறார். ஆக அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்லி இன்பத்தை மனிதன் தூக்க வேண்டும், ஆனால் அறத்தின் அடிப்படையில் தூக்க வேண்டும் என்று வகுத்து கொடுத்தது ஹிந்து தர்மம். ஆகவே திருக்குறள் ஒரு ஹிந்து மதம்தான், ஹிந்து மதம் சார்ந்த ஒரு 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 அமைப்பு தான், ஒரு நூல் தான் என்பதை இந்த உலகமே அறியும். அதை மறைப்பதற்காக ஒரு பெரிய முயற்சி இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது மீட்கப்பட வேண்டும். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இப்போது ராம ஜென்ம பூமி வரப்போகிறது. ராமர் ஆலயம் பாபர் என்கின்ற அந்நியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரு பெரிய நாளாக ஜனவரி 22 வரப்போகிறது. அதே போல thiruvalluvar என்கின்ற தெய்வ புலவர், காவி புலவர், ஹிந்து சமயத்தை சார்ந்த ஒரு பெரிய சான்றோர், ஒரு நாயனார். நீங்க திருவள்ளுவருடைய சிலையை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் போய் பார்த்தீங்கன்னா விபூதி பூசி அணிந்திருப்பார். இன்னும் சொல்றாங்க, அதை வெரிஃபை பண்ணணும். அண்ணாதுரை அவர்கள் மேஜையிலே இருந்த அந்த thiruvalluvar படம் கூட நீர் பூசிய படம் தான் என்று சொல்கிறார்கள். அந்த படத்தை பார்த்தா தெரியல, ஜூம் பண்ணி பார்த்தாலும் ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் நாம் பார்க்கக்கூடிய மற்ற thiruvalluvar படம் அது கிட்டத்தட்ட அதே போல தான் இருக்கிறது. ஆகவே திருவள்ளுவரை மாற்றியதே அந்த கருணாநிதி தான். இதுல என்ன பாருங்கன்னா, ரொம்ப வருத்தம் எனக்கு, நெருடல் என்னன்னா, thiruvalluvar பிறந்தது என்பது வைகாசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். இப்ப ராஜராஜனுடைய சதய விழா கொண்டாடுகிறார்கள். அது எப்ப கொண்டாடுறாங்க? சதய நட்சத்திரத்தன்று அவருடைய சதய பெருவிழா கொண்டாடுறாங்க. ஏதோ குறிப்பிட்ட இங்கிலீஷ் கேலண்டரை பார்த்து கொண்டாடுறது இல்லையே. ஆகவே இந்த நாட்டில் இந்த மண்ணின் மரபு என்ன? யார் எந்த தேதியில பிறந்தாலும் அன்னைக்கு தான் கொண்டாடணும். thiruvalluvar வைகாசி அனுஷத்தன்று பிறந்தார் என்பதை 1935 கூடிய தமிழறிஞர்கள் அவங்க ஒப்புக்கொண்டார்கள். மறைமலை அடிகள் தலைமையில் நடந்த தமிழறிஞர் மாநாட்டில் எல்லாம் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுது. thiruvalluvar ஆண்டு என்று அப்பதான் தீர்மானிக்கிறாங்க. அப்ப thiruvalluvar ஆண்டு என்பது என்ன? அனுஷ நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அவர் பிறந்த நட்சத்திரம் அது.
அதுதான் நம்ம கொண்டாடணும். இப்போ நீங்கள் மயிலாப்பூரில் எங்கே இந்த போனீங்கன்னா அந்த thiruvalluvar சிலை இருக்கும் சம்ஸ்கிருத கல்லூரிக்கு எதிர்க்க.
ஆமாம்.
அங்கே கீழே போய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உள்ளே போய் குதிச்சு பாருங்க, இப்போ கதவு போட்டு பூட்டியிருக்கும்.
ம்.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வருஷத்துக்கு ஒரு முறை thiruvalluvar தினத்தன்று தான் அவங்க வந்து திறந்து மாலையெல்லாம் போடுவாங்க. அன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கல்வெட்டில் எழுதியிருப்பாங்க என்ன கிழமை என்ன தேதி திறந்திருக்காங்க என்று அதில் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த தேதி எடுத்து நீங்கள் பஞ்சாங்கத்தில் வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் வைகாசி அனுஷ நட்சத்திரம் என்று வரும்.
ம்.
ஆக வைகாசி அனுஷ நட்சத்திரம் தான் வந்து thiruvalluvar திருநாளாக கொண்டாடப்பட்டிருக்கிறதே தவிர, இன்றைக்கு வந்து மயிலாப்பூர் thiruvalluvar கோயில் திருக்கோயில், அந்த திருக்கோயிலில் thiruvalluvar ஜெயந்தி என்று இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு அடுத்த 2 நாள் கழிச்சு மாட்டுப்பொங்கல் முடிஞ்சுன்னா வரக்கூடிய நாளை யாரும் கொண்டாடல.
ம்.
அங்கு வைகாசி அனுஷம் மட்டும்தான் thiruvalluvar திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தனைக்கு அது ஹிந்து சமய அறநிலையத்துறை வசம் இருக்கக்கூடிய கோயில். அந்த கோயிலில் அதுதான், அது கோயில் மரபு அதுதான். ஆகவே திருவள்ளுவருடைய திருநாளை மாற்றிய ஒரு பெரிய பாதகத்தையும் செய்தவர் இதே கருணாநிதி. ஆகவே திருவள்ளுவருக்கு பாதகம் செய்தது மட்டும்தான் கருணாநிதி செய்திருக்கிறாரே தவிர அவருடைய சிலையை மாற்றியிருக்கிறார், உடையை மாற்றியிருக்கிறார், அவர் நெற்றில் திருநீரை அழித்திருக்கிறார், அவருடைய பிறந்த நாளை மாற்றியிருக்கிறார். ஆகவே திருவள்ளுவரை மீட்கக்கூடிய வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பண்ணக்கூடிய மீட்பு பணி தான் இது. அதை கவர்னர் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். ஆகவே விரைவிலே thiruvalluvar பிறந்தநாள் வைகாசி அனுஷம் என்பது எல்லோரும் புரிய ஆரம்பிக்கும், எல்லோரும் அதை கொண்டாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வழக்கத்து மரபுக்கு மாறாக அந்த திருநாளை மாற்றியவர் கருணாநிதி. ஆகவே thiruvalluvar மீட்பு பணி இப்போ ஆரம்பித்திருக்கிறது, அது தொடரும், தொடரட்டும் என்று சொல்லி கவர்னருக்கு நம்முடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த சமயத்திலே தமிழ் ஆகரார் பேராசிரியர் சுவாமி தியாகராஜன் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் thiruvalluvar தினம் என்பது கருணாநிதியால் மறைக்கப்பட்ட மாற்றப்பட்ட ஒரு பொய்யான ஒரு தினம் இவராக அறிவித்தார். உண்மையான thiruvalluvar திருநாள் என்பது வைகாசி அனுஷம் என்பதற்காக பெரிய முயற்சி எடுத்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக அந்த வைகாசி அனுஷத்தன்று விழாவாக நடத்தி தமிழ் பெருமக்களை கூட்டி இதை கட்டுரைகள்லாம் எழுதி இதற்கான பெரிய முயற்சி எடுத்தவர். ஆகவே அப்படிப்பட்ட பேராசிரியர் அவர்களுக்கும் நமக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நாம்.